கழகத்தினுடைய மூத்த முன்னோடி மரியாதைக்குரிய அருமை அண்ணன் திரு கே செங்கோட்டையன் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கழகம் துவங்கப்பட்ட நாளிலிருந்து இந்த இயக்கத்திற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதனை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தலைவர் காலத்திலே அவர் மாவட்ட கழக செயலாளர், தொடர்ந்து 23 ஆண்டுகள் மாவட்ட கழக செயலாளர், தலைமை கழக தலைமை செயலாளர், இப்படி பல்வேறு கழகத்துடன் உயர்மட்ட பொறுப்புகளில் அனைத்து மக்களையும் அரவணைக்கின்ற தன்மையில் கழகத்திற்கு அவர் ஆற்றிய பணி உண்மையிலேயே அளப்பரியது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை அண்ணன் என்ன பத்திரிகையாளர் தொலைக்காட்சியிற்கு பேட்டி அளித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்து நான் என்னுடைய கருத்தை தெரிவிக்கிறேன். கழகத்தினுடைய மூத்த முன்னோடி மரியாதைக்குரிய அருமை அண்ணன் திரு கே செங்கோட்டையன் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கழகம் துவங்கப்பட்ட நாளிலிருந்து இந்த இயக்கத்திற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதனை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தலைவர் காலத்திலே அவர் மாவட்ட கழக செயலாளர், தொடர்ந்து 23 ஆண்டுகள் மாவட்ட கழக செயலாளர், தலைமை கழக தலைமை செயலாளர், இப்படி பல்வேறு கழகத்துடன் உயர்மட்ட பொறுப்புகளில் அனைத்து மக்களையும் அரவணைக்கின்ற தன்மையில் கழகத்திற்கு அவர் ஆற்றிய பணி உண்மையிலேயே அளப்பரியது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை அண்ணன் என்ன பத்திரிகையாளர் தொலைக்காட்சியிற்கு பேட்டி அளித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்து நான் என்னுடைய கருத்தை தெரிவிக்கிறேன்.